உதவி செய்தால் உற்சாகமாக இருக்கும். ஆண்கள் வந்து பெண்களுக்கு உதவி செய்யும் பொழுது ஆண்களுக்கு அது உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும், சோம்பலை சோம்பலை தவிர்க்கும், சோம்பல் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளலாம். பெண்களுக்கு உதவி செய்கிறதுல ஆண்கள் உதவி ஒரு ஆர்வமாக இருக்கணும். அது மாதிரி ஆண்கள், அதாவது பெண்கள்னால் யாருன்னா அவங்க பெரியவங்க. அப்போ அந்த வகையில் பெண்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வமாக இருக்கணும். அது மாதிரி வந்து இப்போ ஆண்கள் வந்து தனது நண்பர்களுக்கு உதவி செய்வதிலும் ஆர்வமாக இருக்கணும். ஏன்னா ஆண்கள் தனது வயது வயதுக்கு இணையான நண்பர்கள் யாருன்னா, ஆண்களுக்கு யாருன்னா அவர்கள் பெரியவர்கள். ஆண்களுக்கு தனக்கு வயதுக்கு இணையான நண்பர்கள் யார் என்றால் அவர்கள் வயதுக்கு இணையான நண்பர்களை எப்படி பார்ப்பாங்கன்னா பெரியவர்களாக பார்ப்பார்கள். ஆண் அதனால தான் வாங்க போங்கன்னு கூப்பிடுறது. ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை பார்த்தீங்கன்னா வாங்க போங்கன்னு கூப்பிடுவாங்க. அது காரணம் என்னென்னா அவங்க பெரியவங்களாக பார்க்குறாங்க. ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை பெரியவர்களாக பார்க்கிறார்கள் என்று பொருள். அப்போ அவர்களுக்கு ஆண்கள் உதவியாக உதவி செய்ய வேண்டும். அப்படி இருக்கும்போது அது இன்னும் அதுவும் உற்சாகத்தை கொடுக்கும். பெண்களுக்கு உதவி செய்கிறது, அது மாதிரி ஆண்கள் தங்களுடைய நண்பர்களுக்கு உதவி செய்கிறது, அவங்க கேட்குற உதவிகளை செய்வதில் ஆர்வமாக இருக்கணும். அக்கறையாக நம்ம அவங்ககிட்ட அக்கறையாக இருக்கும்போது அது நமக்கு உற்சாகமாக இருக்கும், ஒரு சுறுசுறுப்பை தரும், சோம்ப சோம்பலை தவிர்க்கும். சோம்பேறித்தனத்துலேருந்து விடுபடணுன்னா இந்த இந்த நடைமுறை எங்கேயாவது யாராவது உதவி கேட்குறாங்களா, நண்பர்கள் எப்போவாவது உதவி கேட்குறாங்களா, அதை ஆர்வமாக செஞ்சு கொடுக்கணும். அது வந்து நமக்கு தான் நம்ம செஞ்சுக்கிறோம். அது மாதிரி பெண்கள் ஏதாவது உதவி கேட்குறாங்களா ஆண்கள்கிட்ட, அந்த உதவியை வந்து ஆண்கள் அதை செஞ்சு கொடுக்கும்போது அது ஆண்களுக்கு செய்கிற பெண்கள் செய்கிற உதவி தான். அந்த நண்பர்கள் வந்து இவர்களுக்கு செய்கிற உதவி தான் அது. நம்ம உதவி கேட்குறாங்க கிடையாது, உதவி நமக்கு செய்கிறாங்க. உதவி கேட்குறாங்க கிடையாது, உதவி கேட்குறாங்கள அது வந்து உதவியை கேட்கவில்லை. நமக்கு உதவி கேட்பதன் மூலமாக நமக்கு உதவி செய்கிறார்கள். நாம் சுறுசுறுப்பாக உழைப்பதற்கு அவர்கள் நமக்கு உதவி செய்கிறார்கள். அது அதனால் உதவி கேட்குறவங்கள எப்படி பார்க்கணும், நமக்கு உதவி செய்கிறார்கள் என்கிற கோணத்தில் பார்க்க வேண்டும். அந்த வகையில் பெண்கள் வந்து ஒரு உதவி கேட்டால் ஆண்கள் ஆர்வமாக செய்கிறதுக்கு அதுதான் காரணம். ஏன்னா அவங்க உதவி கேட்கல, உதவி செய்கிறார்கள். உதவி கேட்பதன் மூலம் ஆண்களுடைய சோம்பலை சோம்பலை இல்லாமல் செய்து அவங்களை சோம்பேறியாக இருக்க விடாமல் அவர்களை உழைப்பதற்கு தூண்டுகிறார்கள். அதுதான் வந்து பெண்கள் ஆண்களுக்கு செய்கிற உதவி. என்னென்னா, இப்போ பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட உதவி கேட்கல அப்படின்னா என்ன ஆகும், ஆண்கள் சோம்பேறி ஆகிடுவாங்க. அப்படி இருக்கும் ஆண்கள்கிட்ட உதவி கேட்கும்போது ஆண்கள் அது அதனால் அந்த சோம்பேறித்தனத்திலேருந்து விடுபட்டு சோம்பேறியாக இருக்கிற ஆண்களிடம் பெண்கள் உதவி கேட்கும்போது சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபட்டு அந்த ஆண் வந்து பெண்களுக்கு உதவி செய்வதன் மூலம் அவன் உழைக்க தொடங்குகிறான், உழைக்கிறான், அந்த நேரத்தில் உழைக்கிறான். அப்போ இந்த மாதிரி தான் வந்து அப்போ பெண்கள் கேட்பது உதவி அல்ல, செய் உதவியை செய்கிறார்கள் ஆண்களுக்கு. ஆண்களை சோம்பேறித்தனத்திலிருந்து பாதுகாப்பவர்கள் யாருன்னா பெண்கள் தான். அதில் அந்த வகையில் வந்து அதன் அப்போ ஆண்கள்கிட்ட உதவி கேட்குறதுல பெண்களுக்கு ஆர்வம் இருக்கணும். பெண்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஆண்களுக்கு இருக்க வேண்டும். அதுபோன்று ஆண்களிடம் உதவியை கேட்பதில் பெண்களுக்கு ஆர்வம் இருக்கணும். அப்போ அதன் மூலம் பெண்கள் உதவி கேட்க ஆண்கள்கிட்ட உதவி கேட்குறதுக்கே தயங்குகிற பெண்கள், உதவி கேட்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் வந்து என்னவா மாறுவாங்க? சோம்பேறி ஆக மாட்டாங்க, கடினமாக உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க. கடினமான உழைப்பாளியாக மாறிவிடுவார்கள். அதனால் அப்போ பெண்கள் எப்போ எளிமையாக உழைப்பார்கள் என்றால், பெண்கள் இப்போ ஆண்கள் வந்து சோம்பேறித்தனத்தில் மாட்டிக்கிட்டாங்க, பெண்கள் வந்து கடின உழைப்பாளியாக மாட்டி மா மாட்டிக்கிட்டாங்க, கடின உழைப்பில் மாட்டிக்கிட்டாங்க. எந்நேரமும் அவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க ஆண்கள்கிட்ட உதவி கேட்கறதில்ல. எந்நேரம் ஆண்கள் வீட்டில் சோம்பேறியாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவர்கள் பெண்களுக்கு உதவி செய்வதில்லை. அப்போ ஆண்கள் பெண்கள் சந்திக்கிற பிரச்சனை வெவ்வேறாக இருக்குது. ஆண்கள் சோம்பேறித்தனத்தால் பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் வந்து கடினமான உழைப்பு, எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஓய்வாகவே இருக்கிறது, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. காலையில் முழிச்சதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் ஆண்கள் பார்த்திங்கன்னா செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு வேறு வழி இல்லை, இதை செஞ்சு தான் ஆகணுன்னா அந்த வேலையை செஞ்சுட்டு மற்ற நேரம் ஃபுல்லாக சும்மா தான் இருப்பாங்க. அது ஏதாவது லீவுன்னா போதும், ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. ஆண்கள் சோம்பேறித்தனத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் வந்து அடிமைத்தனத்தால், அதாவது கடின உழைப்பால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடின முரட்டுத்தனமான தொடர்ச்சியான ஓய்வே இல்லாத உழைப்பால், தூக்கம் இல்லாத அந்த தூக்கம், நல்ல தூக்கம் கூட அவங்களுக்கு வர்றது கிடையாது. அந்த மாதிரி உழைப்பால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போது பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட உதவி கேட்கும்போது சோம்பேறியாக இருக்கிற ஆண்கள் உழைக்க தொடங்குகிறார்கள். அந்த உதவியை செய்வதன் மூலம் உழைக்கிறார்கள். அது மாதிரி கடினமாக எப்போதும் உழைச்சிக்கிட்டு இருக்கிற பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட உதவி கேட்கும்போது பெண்களுக்கு கொஞ்சம் அந்த நேரத்தில் ஓய்வு கிடைக்குது. பெண்கள் செய்ய வேண்டிய வேலையை அந்த நேரம் ஆண்கள் செய்து கொடுக்கறதுனால அந்த நேரத்தில் பெண்களுடைய உழைப்பு உழைப்புக்கு கொஞ்சம் உழைப்பை வச்சுட்டு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கிது அவங்களுக்கு. ஓய்வு அல்லது வந்து அவருடைய கடினமான வேலை எளிதாக மாறுகிறது. ஆண்களிடம் பெண்கள் உதவி கேட்கும்போது பெண்களுடைய கடினமான வேலை என்பது எளிதாக மாறிவிடுகிறது. சில நேரங்களில் பெண்களுக்கு ஆண்கள் உதவி செய்வதன் மூலம் பெண்கள் ஓய்வெடுக்கிறார்கள் ஓய்வெடுக்கிறார்கள். இதன் மூலம் என்ன ஆகுதுன்னா பெண்களுடைய வாழ்க்கை எளிதாக மாறுகிறது. ஆணுக்கு எது கடினமான வாழ்க்கை தெரியுமா? சோம்பேறியாக இருக்கான் பாருங்க, அதுதான் அவனுக்கு கடினமான வாழ்க்கை. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சோம்பேறியாக இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவனை அவன் உழைக்கும் போது தான் வாழ்க்கையை எளிதாக நினைக்கிறான். பெண்கள் வந்து எப்போ வந்து வாழ்க்கையை எளிதாக நினைக்கிறாங்கன்னா இந்த ஓய்வு எடுக்கும்போது தான் வாழ்க்கையை எளிதாக நினைக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க வாழ்க்கை கஷ்டமாக போயிடும். அவங்க கடினமாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. கடினமாக உழைச்சிக்கிட்டே இருக்கும்போது அவங்க வாழ்க்கை கடினமாக தெரியும். ஆண்கள் வந்து சோம்பேறியாக இருக்கும்போது அவனுக்கு அந்த வாழ்க்கை கடினமாக தெரியும். அப்போ வந்து பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட உதவி கேட்கும்போது அவன் அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து விடுபட்டு பெண்களுக்காக உதவி செய்வதற்காக உழைக்கும் பொழுது அவன் சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபட்டு பெண்களுக்காக உழைக்க தொடங்குகிறான். அதன் மூலம் அவன் உழைப்பை வந்து உழைப்பு என்பது ஆணுக்கு கிடைக்கிறது. பெண்கள் செய்கிற உதவி அது. பெண்களிடம் பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட உதவி கேட்கறது மூலமாக சோம்பேறியாக இருக்கிற ஆண் வந்து உழைக்க உழைக்கிறான். அது மாதிரி வந்து பெண்கள் கேட்குற உதவியை ஆண்கள் செய்து கொடுப்பதன் மூலம் பெண்களுக்கு கொஞ்சம் சுமை குறைகிறது. அந்த கடினமாக எப்போ வேலை பார்த்துட்டே இருக்காங்களே, அந்த வேலைக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்குது, அல்லது கொஞ்சம் சுமை குறையுது. கடி இல்லைன்னா இப்போ இப்போ உதவி கேட்கறது மூலம் பெண்களுடைய வாழ்க்கை எளிதாக மாறுகிறது. உதவி செய்வதன் மூலம் ஆண்களுடைய வாழ்க்கை எளிதாக மாறுகிறது. ஆண்களுக்கு எதிரி யாருன்னா சோம்பேறித்தனம், பெண்களுக்கு எதிரி யாருன்னா கடின உழைப்பு. கடினமாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ச்சியாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எந்த இரவில் இரவில் கூட அவங்கள எழுப்பி வேலை ஏதாவது ஒரு வேலை சொன்னால் செஞ்சுட்டு செய்ய அவங்களால அந்த அளவுக்கு அது ஒரு ஆண்களுக்கெல்லாம் அது வராது. அப்போது வந்து பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் பெண்கள் ஆண்களிடம் உதவி கேட்கும் பொழுது பெண்களுடைய சுமை கொஞ்சம் குறையுது, பெண்களுடைய பெண்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்குது. அது மாதிரி வந்து ஆண்கள் ஆண்களிடம் பெண்கள் உதவி கேட்கும்போது சோம்பேறியாக இருக்கிற ஆண்கள் உழைக்க ஆரம்பிக்கிறார்கள், உழைக்க உழைக்க தொடங்குகிறார்கள், உழைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அதனால தான் பெண்கள் ஒரு வேலை சொன்னால் அதை செய்கிறதுக்கு ஆண்கள் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. அது வீட்டில் வந்து எரிஞ்சு விழுவாங்க. ஆனால் வெளியில் ஏதாவது ரோட்டில் ஏதாவது பெண்கள் ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா ரொம்ப ஆர்வமாக அதை செய்வாங்க. ஏதாவது அந்த பா ஏதாவது லிஃப்ட்டு கேட்டாங்கன்னா ஈஸியாக ரொம்ப ஆர்வமாக, இல்லை வேறு ஏதாவது ஒரு உதவி பெண்கள்கிட்ட இருந்து கேட்டாங்கன்னா சொல்லு. அதனால் அந்த ஆர்வத்தை வீட்லேயும் காட்டணும். வெளியில் யாரோ ஒரு பெண்கள் கேட்குற உதவியை எந்த அளவுக்கு ஆர்வமாக ஆண்கள் செய்கிறாங்களோ அதை விட ஆர்வத்தை வீட்டில் உள்ள பெண்கள்கிட்ட காட்டணும். வீட்டில் உள்ள பெண்கள் கேட்குற உதவியை ரொம்ப ஆர்வமாக செய்யும்போது ஆண்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கை அப்போ தான் எளிதாகும். ஏன்னா ஆண் ஆண் வந்து ஒரு சோம்பேறி, பெண் வந்து ஒரு கடின உழைப்பாளி. அதனால் வந்து கடினமாக உழைச்சிட்டே இருப்பாங்க. உடம்புக்கு ஓய்வே கொடுக்காம கடினமாக உழைச்சி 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 ஓடா தேஞ்சு கடைசியில் நோய் வந்துடும் அவங்களுக்கு. உழைச்சி உழைச்சே நோய் வந்துடும் பெண்களுக்கு. அது ஆண்களுக்கு சும்மா படுத்து தூங்கி தூங்கியே அவனுக்கு நோய் வந்துடும். சோம்பேறித்தனமும் நோயை உருவாக்கும். கடினமாக உழைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் நோய் வரும். ஓய்வே இல்லாமல் உழைக்கிறாங்க பாருங்கள், தூக்கம் இல்லாமல் உழைக்கிறாங்க பாருங்கள், கடினமாக உழைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் நோய் வரும். படுத்தே கிடக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் சோம்பேறிகளுக்கும் நோய் வந்துடும். அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் என்ன தேவைன்னா கடினமாக உழைச்சிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள், ஓய்வே இல்லாமல், அவங்களுக்கு தேவை ஓய்வு. சோம்பேறியாகவே இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு தேவை உழைப்பு. அதனால் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்வதன் மூலம் கடினமாக தொடர்ச்சியாக ஓய்வே இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு பெரியவர்களுக்கு ஓய்வு சற்று ஓய்வு கிடைக்கிறது, வா உழை வாழ்க்கை எளிதாக மாறுகிறது. சோம்பேறியாக இருக்கிற ஆண்கள் சோம்பேறியாக இருப்பவர்களிடம் உதவி கேட்கும்போது அவர்கள் அவர்கள் அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபட்டு உழைப்பதற்கான ஒரு உதவி உழைப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.